Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம jimiki collection பார்க்கலாம். நிறைய ஜிம்கி காட்டியிருக்கேன், ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏடி ஜிம்கி. அதில் வந்து மீடியம் சைஸ் பார்த்துட்ருக்கோம். ரேட் எல்லாமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். நல்ல ஒரு கொடை வச்ச மாதிரி அழகான ஜிம்கி, ஃபுல்லாமே பியூர் ஏடி கல், மேலேயுமே ஸ்டட்லேயுமே கம்மல் இருக்குது உங்களுக்கு. கீழே வந்து ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். என்னோடய விரலில் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ சைஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய சைஸாக இருக்காது, மீடியம் சைஸில் தான் இருக்கும். கலர்ஸ் நிறைய காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். இந்த ஜிமிக்கிக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லா ட்ரெஸ்க்குமே வேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ், அது வேரியேஷன் காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த ஜிம்கிக்கும் இந்த ஜிம்கிக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அதில் நம்ம ப கலர்ஸ் பார்க்கலாம். ரேட் பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுலேயுமே வந்து கல் குட்டி குட்டியாக நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். திருகாணி டைப்பில் தான் இது வரும். உங்களுக்கு கீழேயுமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. ஃபுல் ரூபி. இது பார்த்திங்கன்னா வயலட் கலர். வயலட் கலர்லாம் ரொம்ப ரேர், கோல்டு கலர் மாதிரி, கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நல்லாயிருக்கும். இதுவுமே கேரண்டி ஜிம்கி தான். நம்ம கழட்டி வச்சு யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஃபுல் க்ரீன் பார்த்துட்ருக்கோம். ரேர் கலர் இது எல்லாமே. வயலட்டு, ஃபுல் க்ரீனு இது எல்லாமே ரொம்ப ரேர் கலர், கிடைக்கவே மாட்டேங்குது. ரூபி வித் ஒயிட் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி போட்டுக்கிறது ரூபி வித் ஒயிட்டு. ஸ்டட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கல் வந்து லைனாக வச்ச மாதிரி ரூபி வித் ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயே மல்டி கலரு உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணாலும் வாங்கிக்கலாம். ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி வரும். Five fifty free shipping. Online pay பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். கேஷ் ஆன் டெலிவரினா அப்படின்னா ஒரு முப்பது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த ஜிம்கிலாம் பார்த்தீங்கன்னா கேரளா கூட ஜிம்கி, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாகலாம் இருக்காது. சைஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும். காதில் போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். முந்நூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுலேயுமே நான் நிறைய டிசைன்ஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். கொடை ஜிம்கி, இது கேரளா கொடை ஜிம்கின்னு சொல்லுவாங்க. நிறைய டிசைன் காட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பார்க்குற மாதிரி இருந்தால் கூட மினிமம் ஒன் கேஜி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். மயில் டிசைனு உங்களுக்கு வந்து அதில் கல் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் க ஸ்டோன் வச்சுருக்காங்க. கீழே வந்து ஜிம்கா வர்ற மாதிரி இருக்கும். New design four fifty free ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கோல்டு டிசைனில் வர மாதிரி இருக்கும்.
செயினை வந்து தொங்குறதுனால ஜிம்கி லென்த்தாக தெரியும். பட் வந்து வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது பார்த்திங்கன்னா செட் ஜிம்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, தங்கத்தில் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், நம்ம வீட்டில் வச்சுருப்போம் செட் ஜிம்கி. ஆனால் எல்லாமே கோல்டில் வாங்க முடியுமாங்க? இந்த மாதிரி நம்ம அழகாக வாங்கி போட்டுக்கலாம். வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட் உங்களுக்கு எதுவுமே வராது. சாதாரணமாக ஆன்லைனில் வந்து ஒரு ரேட்டு போடுவாங்க, அது நம்ம வாங்கலாம் அப்படின்னு போகும்போது ஷிப்பிங் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லி ஐநூற்றி எண்பது ரூபானா அறுநூற்றி எண்பது ரூபா கொண்டு வந்துருவாங்க. பட் நம்மக்கிட்ட நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் பார்க்குறதுமே ரெண்டு டிசைன் வேரியேஷன் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ரெண்டு சைஸ் ஜிம்கி காட்ட போகிறேன் பாலக்கால. இப்போ நான் பார்க்குறது ஃபஸ்ட்டு சைஸு, ஃபஸ்ட்டு டிசைன். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கு. பியூர் ஏ சாரி பியூர் பாலக்கா கல் இது. இதுலேயுமே வந்து பெரிய சைஸுமே இருக்குது. இது சின்ன சைஸு ஐநூற்றி தொண்ணூறுரூவா. இதுவே அழகாக தான் இருக்கும். இருந்தாலும் இதை விட ரொம்ப பெரிய சைஸாக போட்டுக்கணும், ப்ரைடல் ஜிம்கா மாதிரி போட்டுக்கணும், இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டில் கேரளாவில் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அறுநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.